கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்தீங்கன்னா பரவாயில்லைங்களா? சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
பண மோசடிங்க சார். பட்டு சாரி பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு எங்ககிட்ட பணம் வாங்கியிருந்தாங்க. அப்புறம் லாபம் வந்தால் தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் தொடங்குறோம்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷமாச்சு. அவங்க இன்றைக்கி நாளைக்கு சொல்லிட்டு இழுத்தடிச்சிட்டே இருந்தாங்க.
யார் ஏமாத்துனது?
நாங்கள் அவங்க பெங்களூர் லேடிங்க சார், பெங்களூர் லேடிங்க.
அவங்க என்ன எப்படி ஏமாத்துனாங்க? எந்த ஊருக்காரங்க?
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் இருந்தாங்க. ராஜ நிர்மலா ராஜ்குமார், ஆமோஸ் ராஜ்குமார் அவர் பேர். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருங்க. பிஸ்னஸ் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்து ஃப்ரெண்ட்ஸாக கொஞ்சம் பழகுனாங்க. அப்புறம் அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் பணம் பத்தாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ரிலேட்டிவ்லாம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நம்ம அவங்ககிட்டலாம் வாங்கி தரும்போது ரெட்டிப்பான அமௌண்ட் வந்தால் உங்களுக்கு தரோம், லாபம் வந்தால் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நாளை ஏமாற்றிட்டே இருந்தாங்க. ரெண்டு வருஷம் கொரோனா பீரியடில் வேறு அதுவும் போயிருச்சுங்க. அப்புறம் மற்றவங்களாம் பாதிக்கப்பட்டவங்க எல்லாமே இப்போ சூசைட் நிலைமைக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. ஏன்னா யாருமே அவங்க திருப்பி ரிட்டர்ன் வந்து எங்களுக்கு எந்த அமௌண்ட்டுமே தரவே இல்லை. மூணு டைம் பெங்களூர் வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு எங்களை கூட்டிகிட்டு போகிறப்ப சாதாரண வீடாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் நல்லா பங்களா மாதிரி கட்டிட்டாங்க. நாங்கள் கொடுத்த காசு வச்சு அவங்க நல்லா ஆடம்பரமாகிட்டு இருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு வாழ்வாதாரம் எதுவுமே இல்லைங்க. இப்போ இங்கே அதனால தான் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம். ஏன்னா இப்போ வீட்டுக்கு போகிறப்ப அங்கே போலீஸ் வச்சு மிரட்டி எங்களை வெளியே அனுப்பிச்சாங்க. இப்போ இதில் இப்போ மதுரை பார்ட்டி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நான் தான் எல்லாம் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா ராஜ்குமார் நீ ஃபோன் பண்ணக்கூடாது, என் மூலியமாக தான் உங்களுக்கெல்லாம் பணம் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சாமிகிட்ட ஒருத்தர் மூலியமாக வச்சு எங்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவரும் பார்த்தீங்கன்னா இல்லை அவங்க கொடுத்தா தான் நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பெரிய சாமி சொல்கிறாங்க. மீறி அவங்களுக்கு ஃபோன் பண்ணால் எங்களை ஆள் வச்சு மிரட்டுறாங்க. இப்போ அதுக்காக தான் நாங்கள் எல்லோரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்துருக்குறாங்க. நாலு வருஷம் ஆச்சுங்க இந்த பிரச்சனை நடந்துங்க.
எந்த நம்பிக்கையில நீங்க கொடுத்தீங்க அவ்வளவு பணம்?
சார் ஃபஸ்ட்டு சாதாரண சாரீ பிஸ்னஸ்ன்னு தான் சொன்னாங்க சார். வெள்ளி ஜரி சாரீன்னு பிஸ்னஸ் சொல்லி வாங்கிட்டு போனாங்க. அப்புறம் சரி லாபம் வந்துடும், நம்ம எல்லாம் கண்டெய்னரில் பார்த்தீங்கன்னா மெட்டீரியலெல்லாம் வரும், அந்தந்த ஷோரூம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் சொன்னாங்க. சரி நமக்கு ஒரு லாபம் ஏதாச்சும் நமக்கு ஒரு பிஸ்னஸில் நம்மளும் கொஞ்சம் மேலே வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளும் இதுக்குள்ளே போனது. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா கடைசியாக தான் தெரியும் அவங்க தரலைங்க பார்த்தீங்கன்னா மோசடி கும்பல் அப்படிங்கிறது எங்களுக்கு அதுக்கு பின்னாடி தான் தெரிஞ்சுதுங்க.
பணமெல்லாம் எப்படி கொடுத்தீங்க?
கேஷாக கொடுத்துருக்குறாங்க சார். அவங்க அவங்கள நேரடியாக கொஞ்சம் பேர் பார்த்துருக்குறாங்க. கையில் கேஷாக வாங்கியிருக்கிறாங்க. அக்கௌண்ட் மூலமாக டெபாசிட் பண்ணியிருக்கிறாங்க. மூணு நாலு அக்கௌண்ட் வச்சுருக்குறாங்க.
இதுக்கு முன்னாடி ஏதாவது பட்டு புடவை ஏதாவது அனுப்பிச்சிருக்காங்களா? இல்லை
அந்த மாதிரில எதுவுமே அனுப்பவே இல்லைங்க.
இந்த வாரம் வந்துடும், அடுத்த வாரம் வந்துடும், ஒன்றாந்தேதி வரும், அஞ்சாந்தேதி வரும், இருபதாந்தேதி வரும், இப்படியே சொல்லிடுவாங்க சார்.
மாதத்தை கலக்கிட்டே இருக்கிறாங்க.
அப்புறம் இந்த ஒரு வருஷமாக என்ன பண்ணுறாங்கன்னா, மதுரை வாங்க எல்லோரும், அவங்க நாளைக்கு லோடு அனுப்பிடுவாங்க, பணத்தை வந்து வாங்கிட்டு போங்கன்னு அஞ்சு தடவை போயிட்டு வந்தாங்க. அஞ்சு நடையும் போனோம்னா அவெல்லாம் பேசக்கூடாது, நீங்கள் யாரும் பேசக்கூடாது, நான் பெரியசாமிக்கிட்ட நீங்கள் பேசிக்கிங்க, அவர்கிட்ட அமௌண்ட்டு கொடுத்தாரு வந்து வாங்கிக்கிங்கங்கிறாங்க.
அவங்க கூட எங்களை பேச வைக்கக்கூடாதுங்க. நாங்கள் தான் பேச
அங்கே போனால் அந்த ஆள் அனுப்பவே இல்லை, என்னமோ பண்ணுங்க அப்படின்ட்டு அவர் போயிடுறாருங்க. நாங்களும் இப்போ நடந்து நடந்து ஃபோன் பண்ணோம்னாலும் எடுக்கிறதில்ல. அதுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. கேட்டால் நான் விமலா பார்த்துக்க, அவளை பார்த்துக்க, நீ எங்கே போய் சொல்லுவியோ, எவங்கிட்ட சொல்லுவியோ, நான் பார்த்துக்கிறேன், நீ போ அப்படின்னு சொல்லி
எந்த மீடியா வந்தாலும் நான் பார்த்துக்குறோம்.
நீங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ரொம்ப இதாக பேசுகிறாங்க.
மொத்தம் பாதிக்கப்பட்டவங்க
பாதிக்கப்பட்டவங்க பதினஞ்சு பேருங்க சார்.
ஒவ்வொருத்தங்களும்
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டைப்பாக கொடுத்துருக்குறேங்க சார்.
ஒவ்வொருத்தரும் ப ஒவ்வொரு மாதிரி கை க குழுவிலேருந்து ப கிராமத்தில் இருக்கிறவங்கெல்லாம் குழுவுக்காரங்கக்கிட்ட முப்பதாயிரம் முப்பதாயிரம் வாங்கி ஒரு ஆளுக்கு பத்து பதினஞ்சு பேர்த்துக்கிட்ட வாங்கி கொடுத்துருக்குறோங்க சார். ஆறு ஏழு லட்சத்துக்கு மேலே வாங்கி கொடுத்துருக்குறோங்க. சரி, நாங்கள் உங்களுக்கு மூணே மாதத்துக்குள்ளே எல்லாம் கிளியர் பண்ணிடுறோன்னு அந்த அம்மா சொல்லி இவங்க வீட்டுக்கு வந்ததுனால நாங்கள் நம்பிக்கையில் கொடுத்துட்டோங்க. இது எங்கள் புள்ள தான்.
அவங்க பெத்த பையன் மேல வச்சு நான் சத்தியம் பண்ணணும்.
அதனால ஒரு மொண்டி பையனை வச்சு சத்தியம் பண்ணா, இந்த குழந்த மேலே சத்தியமாக உங்களுக்கு நாங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் மீறினா மூணு மாதத்துக்குள்ளே எல்லாத்துக்கும் செட் பண்ணிடுறோம் நாங்கள்.
அறிமுகமே இல்லாதவங்ககிட்ட எப்படி நீங்க நம்பி கொடுத்தீங்க?
இவங்க இந்த அவங்க கூட வேலை செஞ்சவங்க, இவங்க மூலியமாக தான் அறிமுகமானாங்க.
என் மூலியமாக அறிமுகம் ஆனாங்க சார்.
எங்களுக்கெல்லாம் யாரும் தெரியாதுங்க. இவங்க வீட்டுக்கு வருவாங்க, அந்த அம்மா வந்து சாப்பாடெல்லாம் இந்த பிள்ளைங்க செஞ்சு போடுவாங்க.
அப்போ எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க சார். அப்போ சாப்பிட்டு
ரெண்டு நாள் ஒரு நாள் தங்குவாங்க. அப்புறம் வந்து கையில் காசு வாங்கிட்டு போவாங்க.
பக்கத்துல வீட்டுல இருந்தவங்களா இல்ல எப்படி இருந்து?
அல்ல, அவங்க பெங்களூர் பார்ட்டிங்க.
சரிங்க, உங்களுக்கு எப்படி பழக்கமாச்சு அவங்க?
இவங்க வேலைக்கு போன இடத்துல.
நான் பார்த்தீங்கன்னா ஃபிசியோதெரபிஸ்ட் மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு இடத்துலங்க.
எங்க
நான் ஃபஸ்ட்டு ஃபிசியோதெரப்பி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, மசாஜ் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அவங்க பழக்கம் ஆச்சுங்க. அதில் பழக்கம் ஆனதுல தான் இப்போ நம்பர் வாங்கி கான்டாக்ட் பண்ணினாங்க, இந்த மாதிரி பிஸ்னஸ் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் பழக்கம் ஆனாங்க.
இப்போ மோசடி பண்ணவங்க எத்தனை பேர்? ஒருத்தரா ரெண்டு பேரா?
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருங்க.
இப்போ அவங்க எங்க இருக்காங்க?
அவங்க இப்போ பெங்களூருங்க சார், தும்கூர்ல.
இப்போ நீங்க கடைசியா பேசினப்போ அவங்க என்ன பதில் சொன்னாங்க?
கடைசி இன்னைக்கு வந்துடும், நாளைக்கு வந்துருங்க. ஃபஸ்ட்டு எலெக்ஷன் சொல்லிட்டு இருந்தாங்க, Tamil Nadu election, state election, result, எந்த பணமெல்லாம் டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் வெள்ளம் வந்துருச்சு, மெயினான ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வர முடியல, ஃப்ளைட் டிக்கெட் கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்மளும் இன்னைக்கு வந்துருமே, நம்ம பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மற்றவங்கெல்லாம் நெருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்தது எல்லாருமே சூசைட் நிலைமையில தான் இருக்கிறாங்க. எல்லாருமே இழந்துட்டாங்க, எதுவுமே இல்லைங்க, அந்த நிலைமையில தான் இருக்கிறாங்க, வேலையெல்லாம் இழந்துட்டுங்க
சரி, நாங்கள் கே இதுக்கு போகிறோம், க்ரைமுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் எங்கே போனாலும் நாங்கள் கொடுக்க முடியாது, எவனை பார்ப்பீங்களோ, எந்த அரசியல்வாதி வந்தாலும் சரி நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறது.
அப்படி சொன்னா நீ எங்கே பண்ணுவே நீ பண்ணு, நான் வந்து கொடுத்தாதானே, நீ எந்த மீடியா வரவே பாரு, எந்த ஸ்டேஷனாலும் நான் வந்து பார்த்துக்கிறேன்.
அவங்க கட்சியில் இருக்காங்களா ஏதாவது?
அதெல்லாம் தெரியலைங்க சார்.
அவங்க கட்சி இல்லை சார், அவங்க
டிரான்சாக்ஷன் எப்படி மணியா கொடுத்தீங்களா இல்லை எப்படி?
கையில் கேஷாக வாங்கிக்கிறாங்க சார்,
வீட்டுக்கு வந்து சாப்பாடு ஆக்கி போட்டு சாப்பிட்டு லட்சக்கணக்கில் கொடுத்துருக்காங்க சார். அது போக அமௌண்ட் அனுப்பிச்சிருக்குறாங்க.
டெபாசிட் பண்ணியிருக்கிறாங்க.
எனக்கே தெரியுங்க, வ எங்கக்கிட்ட வாங்கினதெல்லாம் இந்த பொண்ணு நைட்டும் ஜாமமாக போய் இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அனுப்பு, இல்லைன்னா நாங்கள் வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லி வந்து வந்து வாங்கிட்டு போவாங்க, ஃபோன் பண்ணுவாங்க. இப்போ கேட்டால் ஃபோனை நீ பணம் பண்ணக்கூடாது அப்படின்னு ரொம்ப ரூடாக பேசுகிறாங்க
நீ கொடுத்த
இப்போ
அந்த லேடி.
பிக்சர்
மூ இது எவ்வளோ? மூ மூணு கோடி மூணு கோடி ரூபாய் நீங்கள் கேஷை கொடுத்து இல்லை டிரான்சாக்ஷன் மாறி மாறி பண்ணி இப்போ இருபத்தஞ்சாயிரம் இருபத்தாயிரம் எத்தனை தடவை கொடுத்தீங்க?
மூணு கோடியா என்ட்ரன்ஸ் பாதி கையில் கொடுத்துடணும் டெய்லி.
இல்லை இல்லை சார், அந்த டெபாசிட் பண்ணும்போது அப்படித்தானே பண்ண முடியும். ஹெச்டிஎஃப்சி பேங்க், ஐசிஐசிஐ பேங்க் மூணு நாலு அக்கௌண்ட் வச்சிருக்கிறாங்க சார். அதில் தான் இப்படி மாற்றி மாற்றி போட்டுட்டு இருந்தாங்க.
அந்த சேலையெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி விற்க இது பண்ண போகும்போது நீங்கள் அனுப்பணும் எனக்கு பணம் அப்படின்னு சொல்லி சொல்லி டெய்லி வாங்கி இவங்க தான் வாங்கி வாங்கி அனுப்புவாங்க.
வண்டி கண்டெய்னரில் ஒரு இடத்துல நின்றுச்சுன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு நாள் நின்றுச்சுன்னா அதுக்கு ஃபைன் ஆகிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் அனுப்பிச்சா தான் நம்ம இது ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டுட்டு இருந்தாங்க.
ஓகே. இப்போ மொத்தம் எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இதுல?
கோடி கணக்கில்
பதினஞ்சு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஒரு ஆளுக்கு எவ்வளோ சராசரி எவ்வளோ வரும்?
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டைப்பாக கொடுத்துருக்குறாங்க சார். என்ன எட்டு லட்சம், பத்து லட்சம், முப்பது லட்சம் நகையெல்லாம் கொடுத்து நகை விற்று நகையை வித் விற்று கொடுத்துருக்குறாங்க சார்.
நகையாக கொடுத்துருக்குறோம், பணமாக கொடுத்துருக்குறோம்.
அந்த மாதிரி நிறைய நகை கொண்டு அடமானம் கொண்டு வச்சுங்க சார்.
நாங்கெல்லாம் இருபது பவுன் நகை விற்று
இருபது பவுன்
அப்புறம் அஞ்சு விற்று
பதினஞ்சு லட்ச ரூபா வெளியில வாங்கி கொடுத்துருக்குறோம்.
நகை ஒரே மூணே மாதத்தில் கொடுத்துறேன்னு சொல்லி எல்லா நகையும் வாங்கி கொடுத்துட்டாங்க. பணம் ஏழு எட்டு லட்சத்தை வாங்கி கொடுத்துட்டாங்க. நாங்களும் இந்த குழுக்காரக்கிட்டையில் கிராமத்தில் அவங்க முப்பத்தஞ்சாயிரம் குழு எடுத்தாங்கன்னா அதில் அஞ்சு ரூபாய் வச்சுக்குவாங்க, முப்பது ரூபா கொடுத்துவாங்க. பத்து பேர்த்துக்கிட்ட வாங்கி அப்படி கொடுத்துருக்குறோங்க.
ஏன்னா என் குழந்தைகளுடைய ஸ்டடியே பாதி.
மறுபடியும் ஒரு குழுக்காரங்கிட்ட வாங்கி கொடுத்துருக்குறோங்க.
இப்போ என் குழந்தைகளை படிக்க படிக்க வைக்க முடியாது, ஃபீஸ் கட்ட முடியாம ஆயிடுச்சுங்க.
ரொம்ப கஷ்டங்க சார். அந்த ப அந்த குழுக்காருக்கும் ப பதில் சொல்ல முடியல.
எல்லாருமே அவ்வளோ சூழ்நிலை இருக்கிறாங்க சார்.
ரொம்ப வேதனை. நாங்கள் இந்த பணத்தினால ரொம்ப மன உளைச்சல்.
ரொம்ப பண பாரம்,
எனக்கு இப்போ உடம்பு சரியில்லாமல் தான் நான் இங்கே வந்திருக்கிறேனே. ரெண்டு நாள் பெட்டில் இருந்து இந்த பணத்தை நினச்சி நினச்சி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க சார். அந்த குழுக்காரங்களுக்கெல்லாம் நாங்கள் பணம் கொடுக்கணும்ல. எல்லாம் ஏழைப்பட்டவங்க தான் அத்தனை பேர். அவங்க குட்டை வேலைக்கு போய் தான் அந்த காசு சம்பாரித்து வச்சுருக்குறாங்க.
நம்பிக்கை துரோகி பண்ணிட்டாங்க சார்.
அதை வாங்கி சரி எப்படியும் அவங்களும் பழக்கிட்டு நாமளும் பழக்கிட்டு இந்த பொண்ணை நம்பித்தான். அவளையெல்லாம் யாருன்னு தெரியாது, வருவா போவா அவ்வளோதான். நாங்கள் நான் நம்பினது இது எங்கள் பிள்ளை, சரி எப்படியும் நம்மளை மோசம் பண்ணாதுன்னு நினச்சிட்டு நாங்கள் நம்பி கொடுத்துட்டோங்க சார். இப்போ கேட்டால் அவ்வளோ தெரியாது இவ்வளோ தெரியாது அப்படின்னு ரொம்ப கெட்ட வார்த்தைகளை பேசுதுங்க சார். அவமானப்படுத்திட்டா எங்களை. போன தடவை நாங்கள் மதுரை வர சொல்லிட்டு போய் அவ்வளோ ஒரு கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுகிறோங்க சார். எங்களால் காதுலயே கேட்க முடியல. பணத்தையும் இழந்துட்டு இப்படி வந்து நிற்கிறமேனு ரொம்ப அங்கலாப்பில் வந்து வேதனையில சொல்லி அழுகவே முடியாதுங்க சார்.
வீட்டுக்கு போகிற போலீஸ் வச்சு கம்ப்ளைண்ட் நைட்டு வச்சுன்னா அனுப்பிச்சி விட்றாங்க சார்.
அப்படி நாங்கள் வேதனையில் இருக்கிறோங்க சார். தாங்க முடியல. குழந்தைங்களுக்கு ஒன்று வாங்கி கொடுக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல. உடம்பு சரியில்லை. இப்போ ஆஸ்பத்திரி போகிற காசு இல்லைங்க சார். நான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் ரெண்டு நாள் பெட்டில் இருந்துட்டு வந்திருக்கிறேன். எப்படியாவது பார்த்து எங்களுக்கு அந்த காசை வாங்கி கொடுங்க சார்.
காசு மட்டும் மீட்டு கொடுத்துறேன் சார்.
வேறு வழியே இல்லை.
எங்களை வழி வேற வேற வழியே
ஒவ்வொருத்தரும்
சார் கேட்டாலும்
இல்லைங்க சார் எங்களுக்கு.
அப்படித்தாங்க சார்.
சொல்றாங்க, நீங்க எங்க வேணாலும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நாங்க யாரையும் சந்திக்க தயாரா இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
நான் வேற இந்த கிராமத்து பொம்பளை கிட்ட எல்லாம் குழு காசுல வாங்கி கொடுத்துருக்குறேங்க சார். பதினஞ்சு இருபது பேர்த்துக்கிட்ட முப்பதாயிரம் இருபதாயிரம் இப்படி வாங்கி நான் இன்னைக்கு அவங்கெல்லாம் ஊருக்குள்ளேயே என்னை விட மாட்டேங்கிறாங்க.
ஏங்க நாங்கள் இது கொடுத்த கம்ப்ளைண்ட் ரொம்ப லேட்டு தாங்க. முன்னாடியே நாங்கள் கொடுத்துருக்கோம்.
செருப்பு தூக்கிட்டு வாங்குறாங்க அடிக்கிறதுக்கு என்னைய. நாங்கள் ஏதோ குட்டை வேலைக்கு போய் நாங்கள் உழைச்சிட்டு இருக்கிறோம்.
ஏன்னா நாங்கள் எல்லா குடும்பம் நல்லா வாழ்ந்த குடும்பம் தாங்க.
நீ ஒரு மாதம் ரெண்டு மாதம் கொடுக்குறேன்ட்டு இன்னைக்கு இப்படி பண்ணிட்டேன்.
ஒரு வண்டி வீட்டுக்குள்ள போகுது, குடும்பமே இன்னைக்கு நல்லா பிரிஞ்சு கிடக்குது சார்.
நான் ஊர்லேயே குடி இல்லைங்க. இப்போ நம்ம போய் மறைஞ்சு ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறேன் நான். நாங்கள் எப்படி
வாரம் மூணு ரூபா சம்பாதிக்கணும் சார். கட்ட வேண்டியது பதினாயிரம், இருபத்தாயிரம் ரூபா.
அவ்வளோ வேதனையில் இருக்கிறேங்க சார்.
இதுல அவங்க என்ன ஒரு தைரியமா சொல்றாங்கன்னாங்க சார், நீங்க எங்க வேணாலும் போய் சொல்லுங்க, மீடியாவுக்கு போனாலும்.